Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்க்க போகிறது ரெண்டு அருமையான மாடு, செவலை மற்றும் காரிச்சட்டையில் ரெண்டுமே அருமையான கறவைக்கேற்ற நல்ல குணமுள்ள ரெண்டு தரமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய ரெண்டு மாடுங்க, ரெண்டுமே இளம் மாடு, ஆறு பல் மற்றும் கடமுளப்பில் ரெண்டுமே தெளிவான மாடுகள்ங்க. கறவைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறக்கூடிய ஒரு தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதாவது எனக்கு அளவாக மாடு அளவான மாடாக இருந்தால் போதும், பால் ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறந்தாலும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அளவு பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டு மாடும் ஏற்ற மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்ல முகலட்சணத்தில் ரெண்டுமே ஒரு அருமையான தெளிவான மாடு ரெண்டு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடோட ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோங்க. அதாவது நம்ம ந நண்பர்கள் சேனல் நண்பர்கள் நிறையா பேர் பார்த்துட்டு ஒரு மாதம் கழித்து ஒரு வாரம் கழிச்செல்லாம் கால் பண்ணுறீங்க. மேக்ஸிமம் நம்ம வீடியோ போட்டோம்னா ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளேயே மாடு சேல் ஆயிருங்க. அதனால் நம்ம தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாடு நம்ம போடக்கூடிய மாடுகள் உடனுக்குடன் உங்களுக்கு எல்லா டைப்லேயும் மாடுகள் விற்பனை பதிவுக்காக போட்டுட்ருக்குறோங்க. அதாவது நம்ம பெரிய மாடு சின்ன மாடு நாற்பது ரூபா விலையிலேருந்து ஒரு ரூபா ஒன்று பத்து வரைக்கும் மாடுகள் நம்ம டெய்லியும் விற்பனை பதிவு மேக்ஸிமம் போட்டுருவோங்க. ஏதாவது சூழ்நிலைகள் மாற்றமானால் மட்டும்தான் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நம்ம போடாமல் இருப்போங்க. அதில் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காரிச்சட்டை மாடு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டுருக்குதுங்க. ஆறு பல் கிடேரிங்க. நல்ல மடியாம்பூர்ஸ், அருமையான மடியாம்பூர்ஸுங்க. நல்லா ரெட்டவரி மடியில் ஒரு பால் ரெண்டு நேரம் ஒரு பதினாறு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய கண்ணும் பார்த்தீங்கன்னா கிடேரிக்கணுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளைக்குள்ளான தெளிவான சுழி சுத்தமான கிடேரி கண்ணுங்க. கண்ணும் ஒரு அருமையான மாடாகக்கூடிய தெளிவான பொருளுங்க ரெண்டுமே. இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்லிக்கிற அந்த ஐம்பத்தஞ்சு ரூபா விலையுமே நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விலை மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி சொல்ல முடியுமோ அந்தளவுக்கு தான் நம்ம கம்மி பண்ணி சொல்லி வீடியோ போட்டுட்ருக்கோங்க. நீங்கள் மாட்டு பொருள்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியில் இருக்குது. கண்ணும் பாருங்க, நல்லா அருமையான கண்ணு கிடேரிக்கணுங்க. கண்ணும் ஒரு நல்ல முதலாகக்கூடிய அருமையான ரெண்டு பொருளும் ஐம்பத்தையாயிரம் மட்டுமே விலை சொல்கிறோமுங்க. ரெண்டாவது பார்க்குற செவலை மாட்டோட விற்பனை விலையும் ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தானுங்க. கண்ணு காலங்கனுங்க. கண்ணு போட்டு ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. ரெ இந்த மாடும் பால் ரெண்டு நேரம் செய்து ஒரு பதினாறு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய நல்ல ஒரு வால் தொகையில் ஃபேட் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு முகலட்சணத்தில் நல்ல தோல் சைனிங்கில் மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேக்ஸிமம் சைஸ் இருக்கக்கூடிய ரெண்டு மாடும் தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே தண்ணி தீவனத்துக்கோ பிடிக்கிறதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம சொல்லிக்கிற ஐம்பத்தஞ்சு ரூபா விலைங்கிறது ஃபிக்ஸ்டானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. முடிஞ்ச அளவு மாட்டை வந்து நேரில் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நேரில் பார்த்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வர முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு கேரளா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மடியாம் போர்ஸில் நீங்கள் எதுக்கு பயந்துக்கவே தேவையில்லைங்க. வேறு எதுவும் டீட்டெயில் வேணுனாலும் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.